ஒரு தெய்வத்தை அடையிறதுக்கு மதங்கள் கூறக்கூடிய வழி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா விதமான மதங்களும் சொல்லக்கூடிய ஒரே பாதை என்ன, நீங்கள் எந்த வேதத்தை வேணாலும் எடுத்து படித்து பாருங்கள், இதனுடைய சாரம் இல்லாமல் அது இருக்கவே இருக்காது. அது என்ன சாரம் அப்படின்னா, மௌனம். மௌனமாக இறைவனை துதிப்பது. அதுக்கு அப்பால் பட்டது தான் வழிபாடுகளும். நீங்கள் வந்து இறைவனை அலங்காரம் செய்து பார்ப்பதும், இறைவனுக்கு ஒரு பட்டாடைகள் உடுத்தி பகட்டான மணிமகுடம் வைத்து, இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு ஒரு உங்களுடைய ஆழ்மனதின் வந்து இறைவனை நீங்கள் எந்த அளவு நேசிக்கிறீர்கள், இறைவனை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிபாடு தான். ஏன்னா இறைவனுக்கு நீங்கள் ஆடை அலங்காரங்கள்லாம் வச்சு நிறையா பூ போட்டு ஒரு அலங்காரமாக பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு மகிழ்ச்சியை தவிர இறைவனுக்கு மகிழ்ச்சி அல்ல. இறைவன் எதை விரும்புகிறார் அப்படின்னா, முதலில் அவரோடு நீங்கள் உரையாடக்கூடிய உரையாடலை மட்டும்தான் அவர் விரும்புகிறார். அவர் கூட உரையாடக்கூடிய உரையாடலை மட்டும்தான் அவர் விரும்புகிறாரே தவிர மாற்று எந்த விதமான விஷயத்தையும் அவர் விரும்புவதே இல்லை. இறைவன் விரும்புவது ஒன்றே ஒன்று, உங்கள் ஆத்மார்த்தமான பக்தி. அப்ப இறைவனை நாம அடையணும் அப்படின்னா, நாம வந்து ஒரு பூஜை ரூம் வச்சிருக்கோம். அந்த பூஜை ரூம்ல போய் தினமும் பூ போடுறோம், தினமும் விளக்கேற்றுறோம், தினமும் பத்தி பத்த வைக்கிறோம். இதனால் இறைவன் மகிழ்ச்சி பெறுவாரா அப்படின்னா அது கிடையாது. ஒரு வீட்டுல நீங்க வந்து ஒரு சாம்பிராணி காட்டுறீங்க, அல்லது வந்து ஒரு பக்தி ஏத்துறீங்க, ஒரு பூ வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடம் நீங்கள் குடியிருக்கக்கூடிய இடத்தில் சுத்தமாகவும் நல்ல வாசனையாகவும் வரவேண்டுன்றக்காக மட்டும்தானே தவிர அதன் மூலியமாக இறைவன் உள்ள வந்துருவார்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது அறியாமையினுடைய உச்சம். அப்ப நீங்கள் இறைவனை எப்படி வரணும்னா, நீங்க அந்த இடத்துல, அதுக்காக நான் வீட்டில் பூஜை ரூமே வைக்காதீங்க, பூஜை ரூம் இப்படி பண்ணாதுன்னு சொல்ல வரல. நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெட்ட வாடை வரக்கூடாது, ஒரு கெட்ட ஸ்மெல்லு வரக்கூடாது அப்படின்றக்காக அதற்காக ஒரு பார்ட்டாக ஒதுக்கி அந்த இடத்துல வந்து அந்த பவர்ஸை வந்து நாம் அதிகம் பண்ணுறோம். நான் அடிக்கடி எல்லா விதமான விஷயத்திலும் சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா, காந்த சமிக்கைகள் அப்படிங்கிறதான் உங்களை வாழ வைக்கக்கூடியதும் உங்களை வழிநடத்தக்கூடியதும் உங்களை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் செய்யக்கூடிய எத்தனை வழிபாடுகளுமே அது வந்து உங்களுக்கு திருப்திகளை தராது, திருப்திகளை கொடுக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, இறைவனை நாமத்தோடு துதிக்க வேண்டும். இறைவனை நாமத்தோடு துதித்து இறைவனை வந்து நல்ல விதமான செயல்கள் மூலமாக நீங்கள் வழிபட வேண்டும். இறைவனோடு ஒன்றி பேச வேண்டும். இறைவனோடு நீங்கள் பேசணும். இறைவனோட நான் இன்னைக்கு இதை பண்றேன், நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிறத விட இறைவன் முன்னாடி ஒரு கால் மணி நேரம் மினிமம் காலையில எந்திரிச்சு குளித்து முடித்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் முடித்து விட்டு வந்து அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் நின்று உங்களுடைய ஒரு வழிபாட்டு முறைகளை நீங்கள் வந்து கையாளணும். அதை உட்கார்ந்து மௌனமாக இறைவனை பேசக்கூடிய அந்த மௌனத்தின் மொழி எப்படி அப்படிங்கிறது தான் சித்தர்கள், ஞானிகள், ஞான புருஷர்கள் எல்லாமே இறைவனை வழிபடக்கூடிய ஒரு மொழியாக அது இருந்தது. அந்த மொழியை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இறைவன் உங்களோடு உரையாடுவார். இறைவனை அடைவதற்கான எளிய வழி தான் அது.